Hi everybody, கூலி படத்தின் முதல் பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்கன் பைப் மாபெரும் ஹிட் அடித்ததால் மீண்டும் ஆந்திராவில் டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியில் போட்டா போட்டி அடிதடி அப்படின்னு தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருந்த நிலையில இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிய போற தருவாயில இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சன் பிக்சர் ப்ரொமோஷன்ல ஈடுபட்டுட்டாங்க. முதல் சிங்கிள் ஆல்ரெடி வெளியிட்டாங்க சிக்குடு வைப். இது யூடியூப்ல நம்பர் 1 இடத்தை பிடிச்சி சாதனை புரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய முதல் சிங்கிள் அற்புதமா மாசா இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனிருத்னா மாசு தாங்க, தலைவருக்கு மட்டும் ஸ்பெஷலா போடுறாரு அப்படின்னு இந்த டாக்கு தான் இப்ப ஓடிட்டு இருக்கு. இங்க ஹேட்டர்ஸுகள் அது இதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் மக்கள் இதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்னன்னா அற்புதமான வரிகள்லாம் அதுல போட்டிருக்கு. எனக்கு பாசு யாரும் இல்ல, என்கிட்ட மோதுனா சேதம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லாம யாருக்கோ சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அது பாடல் வரிகள்ல படத்துக்கு சம்பந்த வரிகளா இருக்கும். ஆனா இங்க இருக்க ஹேட்டர்ஸுக்கு என்னதான் சொன்னா உன்னதான் சொன்னா அப்படி இப்படின்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவாங்க. எது கொளுத்தி விட்டு எரியுதோ எரிஞ்சிட்டு போட்டோம், அதெல்லாம் ஒரு ப்ரொமோஷனா நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த சிக்கனு வைப்பு ஏற்படுத்திய அதிர்வலையால இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னாக்கா ஆந்திராவுல இப்போ அடிதடி ஏற்பட்டிருக்கா. என்னப்பா அடிதடி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கூலி படத்துக்காக அடித்து கொள்ளும் 6 பேர் அப்படிதான் அந்த டைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை வேணா நினைக்கிற பாருங்க. இப்போ சமூக வலைதளங்கள இந்த தகவல் இப்போ பகிரப்பட்டு வருகிறது. இதை பாருங்க, அதுல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நான் படிக்கிறேன். கூலி படத்திற்காக அடித்துக் கொள்ளும் 6 பேர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தை தெலுங்கில் வெளியிட 6 விநியோகஸ்தர்கள் உரிமைக்காக மோதிக்கொண்டு வருகின்றனர். Number 1 Naga Vamsi, number 2 Nagarjuna, number 3 Suresh Babu, number 4 Rana, number 5 Dil Raju, number 6 Asian Sunil மற்றும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என பெரிய பட்டியல் போட்டியில் உள்ளனர். ஒரு தமிழ் டப்பிங் படத்திற்கு இது போன்ற வரலாறு காணாத போட்டி உருவாகியுள்ளது என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம்னாலே அங்க தெலுங்குல தமிழுக்கு ஈக்குவலா ஓடும் அப்படின்றது தெரியும். ஏன்னா பாஷா படம்லாம் பார்த்தீங்கன்னா, படையப்பாலாம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி இருக்கு. சந்திரமுகிலாம் 100 நாள் 50 திரையரங்குல ஓடி இருக்கு. இதெல்லாம் மகா சாதனை இல்லைங்களா? மற்ற நடிகர்களுக்கு இதெல்லாம் பாசிபிளே கிடையாது. அதாவது ஒரு டப்பிங் படத்துக்கு இவ்வளோ ரேட்டு கொடுத்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 60 கோடி இது வரைக்கும் ஓடி இருக்கு. இன்னமும் அதிகமா கொடுக்கறதுக்கு போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் இந்த படத்துடைய வைப்ரேஷன். நான் சொன்னேன்ல, இந்த பாட்டு வெளியாச்சுன்னா ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்கணும். கரெக்டா? இப்ப பாருங்க, ஆந்திராவில திருப்பி அந்த அதிர்வலை உண்டாயிருக்கு, போட்டா போட்டி ஏற்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் தான். இதுக்கு காரணம் என்னன்னா, ஜெயிலர்ல 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்குங்க. ஆனா சொன்னது என்னமோ கம்மியா சொன்னாங்க. இல்ல, ஷேர் மட்டும் 70-80 கோடி கிட்ட வந்திருக்கு அப்படின்னு தகவல் வந்தது. ஆனா இப்பதான் உண்மையா வருது தகவல் வந்து, அது ரூமரா தான் வந்துச்சு, இப்பதான் உண்மையா வருது. எதுக்காக இவங்க போட்டா போட்டி நடத்துறாங்க? இதுக்கு முன்னாடி சன் பிக்சர் ஒரு 40 கோடி வந்தா போதும் ஆந்திராவில் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 43 கோடி கொடுக்க ரெடியானாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா 50 கோடி அப்படின்னாங்க. அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா 60 கோடின்னாங்க. இப்போ பாடல் வெளியே வந்த பிறகு சிக்குடு வைப்பு ஏற்படுத்திய அதிர்வலையால இப்ப 60 கோடிக்கு மேல கொடுக்கறதா இப்ப அடிதடி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.